எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக வரவு செலவு திட்டம் 2025 ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது தற்போது அவர்களுக்கு வழங்குவதற்கான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. இதற்காக ஓய்வூதிய திணைக்களமானது தன்னுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறது. வெளியிட இருக்கின்ற அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்களானவை ஜூலை மாதம் 9ஆம் திகதி அளவில் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது சம்பந்தமான தகவல்கள் பல ஊடகங்களில் வெளியாகிய வண்ணம் காணப்படுகிறது. அதாவது 2000ஆம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த ஓய்வூதிய நலன்கள் கிடைக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இலங்கையில் தற்போது பிரதானமாக இந்த புதிய அரசாங்கத்தினுடைய வருகையினை தொடர்ந்து மூன்று பிரதான வகையினர் இந்த ஓய்வூதிய காலப்பகுதியை அடிப்படையாக கொண்டு வகைப்படுத்தப்படுகிறார்கள். அதில் ஒன்றுதான் 2000ஆம் ஆண்டு மற்றும் அதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள், 2016 2020 வரை ஓய்வு பெற்றவர்கள், 2025க்கு பின்பு ஓய்வு பெறுகின்றவர்கள் என்று சொல்லி மூன்று வகையினராக நாங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு வகைக்குள் உள்வாங்கப்படுவீர்கள். குறிப்பாக 2016-20 பெட்ச் உங்களுக்கு தெரியும். அதாவது அரசாங்கம் வந்து, அதாவது கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தினுடைய காலத்தில் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ஒன்று முறையாக நடைமுறைப்படுத்தப்படாததன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள். இப்படி பல ஓய்வூதிய வகையினர் காணப்பட பல ஊடக தகவல்களை பார்ப்போம். அதாவது 2025 අයවැය අනුව විශ්‍රාම වැටුප ජූලි මස සිට ගෙවීමට නියමිතයි என்று சொல்லி විශ්‍රාමිකයන්ගේ හිමිකම් සුරැකීමේ ජාතික සංවිධානය தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இந்த தகவலை வெளியிட்டிருப்பதோடு இவர்கள் இந்த தகவலில் ஓய்வூதிய திணைக்களம் வந்து அரச நிறுவனங்களை அறிவுறுத்தி ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தார்கள். இது எங்களுடைய யூடியூப் சேனலில் நாங்கள் ஒரு வீடியோவாக உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அதாவது பிரதேச செயலகங்கள் மற்றும் மாவட்ட செயலகங்கள்ல இந்த ஓய்வூதிய கொடுப்பனவுகளை ஜூலை மாதத்தில் மேற்கொள்றதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வலியுறுத்தி இந்த கடிதத்தை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். மற்றும் செய்தித்தாள்களிலும் இந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. 2020ට පෙර විශ්‍රාම ලැබූ රාජ්‍ය සේවක වැටුප් විෂමතා ඉවතට என்று சொல்லி, அதாவது 2020ஆம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கான ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதிய முரண்பாடு வந்து தீர்க்கப்பட்டது, අලුත් වැටුප් ජූලි මාසයේ සිට என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் எங்களுடைய யூடியூப் சேனல்ல இந்த தகவல்கள் பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு வழங்கப்பட்டது. எங்களுடைய சேனலினுடைய லிங்க் ஊடாக எங்களுடைய சேனலில் பிரவேசிப்பதன் மூலம் உங்களுக்கு அந்த தகவல்களை பார்க்கலாம். அதே நேரம் විශ්‍රාමික හිමිකම් ඉමික්කම් சுரக்கிமே அந்த அமைப்பு வந்து இப்படி ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்குது. இவர் ஒரு அமைச்சர், உங்களுக்கு தெரியும். கோட்டா අගෝසි කළ විශ්‍රාම වැටුප අපි දෙනවාன்னு சொல்லி, அதாவது கோட்டாபய ராஜபக்ச கேன்சல் செய்த நிராகரித்த விஸ்ராம வெட்டு, அதாவது ஓய்வூதிய கொடுப்பனவு நாங்கள் வழங்குகின்றோம் என்று சொல்லி அந்த செய்தி காணப்படும். இனி பாருங்க எவ்வளவு கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா சகல ஓய்வூதிய நலன் பெறுபவரும் கேட்கின்ற கேள்விதான் இது, எவ்வளவு கிடைக்கும் எங்களுக்கு? உண்மையில் நாங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது, உங்களுக்கு இலகுவா பார்த்து கொள்ளலாம் உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் என்று. ஓகே, அதை பத்தி யோசிக்காதீங்க. முதல் கிடைக்கிறத முதல்ல நாம் என்ன செய்யணும்னு சொன்னா பெற்றுக்கொள்வோம், அதன் பின்பு பார்ப்போம். அடுத்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், 2025ஆம் ஆண்டுக்கு பின்பு ஓய்வு பெறுபவர்களுக்கும் உங்களுக்கு இப்ப கிடைக்க போகின்ற அல்லது கிடைத்திருக்கிற இந்த ஓய்வூதிய நலன்களுக்கு இடையில பாரிய கேப் ஒன்று இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். எங்களுடைய யூடியூப் வீடியோக்களை நாங்கள் இதை சொல்லியிருக்கிறோம். பாரிய முரண்பாடு ஒன்று இருக்குது. அந்த முரண்பாடுகளை வெற்றி கொள்வதற்காக நீங்க ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பாக அரசாங்கத்துக்கு அடுத்தடுத்த பட்ஜெட்டுகள்ல நீங்க கோரிக்கைகளை முன்வைப்பதன் மூலமாக உங்களுக்கு பல நலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். எனவே இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக அமையும் என்று நினைக்கின்றோம். நாங்கள் மற்றும் ஒரு வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.